ஒவ்வொரு நாளும் யுத்தங்களில் பிரச்சனைகள் நடுவில் நம்மை பாதுகாக்கிற, நம்ம எல்லாரையும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிற இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே என் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற காலை தியானத்தில் இந்த நாளுக்குரிய வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தின் நாம் வாசித்து தியானிக்கலாம். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை உடைத்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். அவருடைய வல்லமை பராக்கிரமம் நிறைந்தது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பாருங்கள் எனக்கு அன்பானவர்களே, அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர். பல நேரங்களிலே வீடுகளிலே எழும்புகிற சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வேலை ஸ்தலத்திலே எழும்புகிற பிரச்சனைகள், சண்டைகள், குடும்பங்களிலே, உறவுகளிலே, கிராமங்களிலே, நகரங்களிலே, பட்டணங்களிலே ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகராகிய நம்முடைய தகப்பன் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவராய், எல்லாவற்றையும் அடக்குகிறவராய், எல்லாவற்றின் மேல் அதிகாரமுடையவராய், சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எதிரிகள் உண்டு பண்ணுகிற எல்லா ஆயுதங்களையும் ஒன்றுமில்லாமல் முறியடித்து, சுட்டெரித்து, அவைகளை உடைத்து முறித்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற வல்லமையுள்ள தேவனை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே ஒன்றை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் சோத்திரத்தோடு ஜெபத்தில் தெரியப்படுத்துங்கள். அவர் பராக்கிரமம் நிறைந்தவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். வியாதி நம்மை பலவீனப்படுத்த முடியாது. சோர்வு, கடன் பிரச்சனை, பாரம், பணக்குறைவு, பிள்ளைகளை குறித்ததான பாரம் ஒன்றும் நம்மை பலவீனப்படுத்தாது. ஏனென்றால் அவரே சர்வ வல்லமையுள்ளவர், அவர் சகலத்தையும் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நீடிய சாந்தமும் தயவுமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை தியானத்தில் இணைந்து உம்முடைய வசனத்தை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆண்டவரை பிசாசு எழுப்பியிருக்கிற யுத்தங்கள் இயேசுவின் நாமத்துல ஓய்வதாக. சைலன்ஸ் பண்றோம் இயேசுவின் நாமத்தினால் அப்பா. பொல்லாத பிசாசுடைய ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமலே போவதாக. தேவ பலன் நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.